இந்த பதிவு பண்றதுக்கு முன்னாடி ராமநாதபுரத்திலிருந்து ஒரு நண்பர் வந்து பேசினாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ராமநாதபுரத்திலிருந்து இன்னொரு நண்பரும் பேசினாரு. ரெண்டு பேரும் பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, எதுக்காக இந்த விஷயத்தை பதிவு பண்றேன் அப்படின்னா, முன்னாடிலாம் வந்து நம்ம ஊருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து அங்க ஒன்று இங்க ஒண்ணுமா இருந்தான். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் எந்த கிராமத்துல பார்த்தாலும் அவன் இல்லாத இடமே இல்லாதன்ற மாதிரி ஆகி போச்சு. குறிப்பா தனியா வந்துட்டு இருந்தவன் குடும்பத்தோட வர்றான், குழந்தைய கூட்டு வர்றான், ஒய்ஃபை கூட்டு வர்றான், குழந்தைய நம்ம ஊர்லயே படிக்கவும் வைக்கிறான். ஸோ எல்லா சகல வசதிகளும் நம்ம தான் அவனுக்கு செஞ்சு தரோம். அத்தனை வசதி நமக்கு அங்க இருக்கணும்னு செஞ்சு தரானுங்களே அவனாது கிடையவே கிடையாது. பல காரணங்கள் நம்ம வந்து சொல்லிக்கிறோம் இதுக்கு எல்லாமே. ஆனா வருத்தப்பட போறது நம்ம தான் அப்படின்றது நமக்கு தெரியவே மாட்டேங்குது. அதாவது இந்த ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த அறுவடை காலம் வரப்போகுது இல்லைங்களா, ஜனவரி மாதம் நெல் அறுவடை வரப்போகுது. அந்த டைம்ல அந்த நெல் மூட்டையை பிடிக்கிறதுக்கு, சாக்கை பிடிக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாயாம் ஒருத்தருக்கு. அது நூறு பேர்த்த அங்கிருந்து கூட்டு வரான். எவ்வளோங்க? நூறு பேர். அது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்க்கு நூறு பேர் நார்த் இந்தியன்ஸ் உள்ள வராங்க அப்படின்றாரு அந்த சாக்கு மூட்டையை பிடிக்கிறதுக்கு. என்ன சொல்றாரு ஏங்க அப்படின்னா, நம்ம ஊருக்காரன் எங்கெங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்றான், வேலைக்கு வர்றேன் வருவான்னு நினைச்சிட்டு இருந்தா காலைல வர வரலும் உறுதியே கிடையாது. வந்தா ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு பாதிலையும் போயிடுறான். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சி செத்து போயிட்டாங்க, நல்ல சுக நிகழ்ச்சி துக்க நிகழ்ச்சி ஏதாவது சொல்லி லீவ் போட்டுறான். ஒண்ணுமே பண்ண முடியல. ரெண்டாவது தாறுமாறா கூலி கேட்கறான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வரலாம் நார்த் இந்தியன்ஸ் வந்து நம்ம கொடுத்த சம்பளத்தையும் வாங்கினானுங்க. இப்போ இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் போன வருஷம் முந்நூற்றம்பது ரூபா கொடுத்தாங்க, இந்த வருஷம் ஆறுநூறுவா கேட்குறான். ஆறுநூறுவா கொடுத்தீங்கன்னா சொல்லு வரேன், இல்லை வரல அப்படின்னு டிமாண்ட் பண்றாங்க, வேற ஆப்ஷன் எனக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு அவர் ஒரு பக்கம் புலம்புறாரு. இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, எங்கெங்க இப்போ இந்த ஏரியாவே ட்ரையான ஏரியா, அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஏரியாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் ஃபுல்லாக வந்து ஆக்குபை பண்ணிட்டான், எங்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லி ரெண்டு நிமிஷமா அவங்க புலம்புனது ரொம்ப நேரம். அதை ரெண்டு நிமிஷமா நான் சுருக்கி உங்ககிட்ட சொல்றேன் பார்த்தீங்களா, இதுதான் நீங்க நடந்துட்டு இருக்கு. இதை உடைக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிக்கு ஆதரவு கொடுங்க. வெளிநாட்டுல இருந்து கோடி கணக்கான பணத்தை போட்டு ஒரு பிசினஸ் பண்றான், உடனே எல்லாரும் சப்போர்ட் பண்ணிடுறீங்க. அவன் எல்லா லாபத்தையும் நம்ம இருந்து எடுத்துட்டு போயிடறான், அது உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஆனா ஆதரவு நிறைய கொடுக்குறீங்க, அது எனக்கு பிரச்சனையும் கிடையாது. இப்ப நம்ம எடுத்திருக்க ஒரு முயற்சி இது tamil மக்களுக்காக ஒரு தமிழரால் எடுத்த ஒரு முயற்சி. இந்த இடத்துல எங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். எந்த இடத்துலயும் உங்களை நாங்கள் தவறாக பயன்படுத்த மாட்டோம். ஒரு ஒரு லாபமான ஒரு நோக்கம் தான். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் பயன் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் நாங்கள் வந்து கையில எடுத்திருக்கோம். ஸோ அதாவது இந்த பதிவில் இந்த வாய்ப்பை எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம், இந்த வாய்ப்பை பயன்படுத்துறது மூலமா நம்ம எப்படி தொழில் வளத்தை வந்து பெருக்கிக்கலாம், நம்ம மேன் பவர் சப்ளை எப்படி வந்து பிரச்சனை இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்றத நான் டீட்டெயிலாக பதிவு பண்ண போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை ஆதரவு கொடுத்த அனைத்து உறவுகளுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிகழ்ச்சிகளை போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றிகள் வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. Namakkal To London அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அந்த சேனல்ல வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல் எல்லாமே நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி Namakkal To London dot யூகேன்ற வெப்சைட்ல வெளிநாட்டு சம்பந்தமான தகவல்கள், வெளிநாட்டு சம்பந்தமான வேலைவாய்ப்புக்கான ஸ்பான்சர் லிங்க் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
விருப்பப்படுறவங்க பயன்படுத்திங்க. அதாவது இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ஒன்று வந்து விலைவாசி உயர்வுன்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து ஆளை கூட்டுறதை எப்படி அவாய்ட் பண்றது, நமக்கான வேலைக்கான தேவையான ஆட்களை நம்ம உடனே எப்படி எடுக்கிறது, நம்ம பிசினஸை டெவலப் பண்றதுக்கான இந்த வாய்ப்பை எப்படி, அதாவது இந்த இடத்துல என்ன மாதிரியான வாய்ப்பை நம்ம சொல்றோம், எப்படி அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது அப்படின்றதான். ஃபர்ஸ்ட் வந்து இந்த இந்த நம்ம இப்போ ரெடி பண்ணிருக்கக்கூடிய ஆப்பில் நீங்கள் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான நேரம் வந்துருச்சு. இதுவரை நாங்களே போய் ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கிட்டு இருந்தோம். எங்கள் சோர்ஸில் ஆல்மோஸ்ட் நாங்கள் முடிச்சிட்டோம். இனி வந்து இப்போ ஆல்மோஸ்ட் tamilnadu கூட எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸாக நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி டேட்டா வந்து நம்ம இன்புட் வந்து நம்ம கொடுத்துட்டோம். இப்போ அதை தாண்டி என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஒரு business வந்து வீட்டிலேருந்து பண்ணுறவராக இருக்கட்டும், இல்லை வந்து கடை வச்சு பண்ணுறவராக இருக்கட்டும், இல்லை ஃப்ரீலான்சராக பண்ணுற யாராக இருந்தாலும் இங்கே எங்கள் இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க. இல்லை ரிஜிஸ்டர் பண்ணுறது என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் உங்கள் எக்ஸாம்பிள் இப்போ வீட்டிலேருந்து ஒரு ஊறுகாய் பாக்கெட் நான் செஞ்சு விற்கிறேன், ஒரு சத்து மாவு செஞ்சு விற்கிறேன், ஒரு பருப்பு வந்து நான் வந்து விற்கிறேன் அப்படின்னா உங்களோட டீட்டெயிலை வந்து எங்களோட மொபைல் ஆப்பில் வித் உங்களோட பிக்சரோட நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி பயன்படுத்திங்க. இதை தாண்டி இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு எலக்ட்ரிக்கல் பர்சனாக இருக்கீங்க, நான் வந்து டிரைவராக இருக்கேன், நான் ரிஜிஸ்டர் பண்ணாலும் நீங்களும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. இது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி பர்சனும் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் உங்களோட மாவட்டத்தில். எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இமீடியட்டாக உங்களை வந்து நான் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு வந்து எனக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ எந்த வேலை லேபர் கேட்டகரியாக இருந்தாலும் சரி, டெக்னிக்கலாக இருந்தாலும் சரி, அதையும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு நாங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்துறோம். இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கும் போது உங்களுக்கு தேவையான லேபர்ஸ் வந்து இமீடியட்டாக கிடைச்சிருவாங்க. அதே மாதிரி ஒரு பொருளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நாலு இடத்துல கேட்கும்போது எந்த இடத்துல வந்து பொருளை வந்து வேலை கம்மியாக இருக்குது அப்படின்ற தகவல் எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த தெரிஞ்சுக்க முறை மூலம் இந்த பா எடுத்துக்கிறது மூலிமா நீங்கள் ஒரு இடத்துல பேரம் பேசுறதுக்கும் உங்களுக்கு வந்து வாய்ப்பாக வந்து அமையும். ரெண்டாவது, நமக்கு ஒரு இடத்துல வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லைனா கூட இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம tamil மக்களை ஒரு business பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு மீன் வியாபாரம் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன். நீங்கள் பண்ணக்கூடிய வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து காட்டன் பாக்ஸில் போட்டு ரெண்டு கிலோ மூணு கிலோனா கூட கொரியர் பண்ணுறதுக்கு தயாராகிட்டீங்க. அப்போ tamilnadu முழுவதும் நிறைய இன்றைக்கி மீன் சாப்பிடக்கூடிய மக்கள் நிறைய ஆயிட்டாங்க. இப்போ எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மீன் சந்தை மாதிரியே போட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் அந்த அளவுக்குலாம் நான் பார்த்ததே கிடையாது, இப்போ வந்து இருக்கு. அப்போ எல்லாம் மீன் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி விலையும் ஆடுகளோட விலையும் அதிகமாக இருந்தனால ஸோ விலை குறைவாக கிடைக்கிற ப்ராடக்ட்டை வந்து சாப்பிடணும்னு நினைக்கும் போது இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் இப்போ தெரிஞ்சுட்டு எல்லாமே விரும்பி சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த பிஸ்னஸை நீங்கள் tamilnadu முழுவதுமே வந்து நிறைய பண்ணலாம். என்ன கூட வந்து ஒரு நண்பர் பேசும்போது நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸை வந்து பொருளை கொடுக்குறோம், விற்று காசு கொடுக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரிலாம் எங்ககிட்ட வந்து சொன்னார். ஸோ எந்த இடத்துலையும் வந்து நம்ம யாருக்கும் ஒரு ஜாமீன்லாம் போட முடியாது, கேரண்டி வாரண்டிலாம் கொடுக்க முடியாது. பட் இந்த இடத்த நீங்கள் வந்து பிசுறு இல்லாமல் தப்பே இல்லாமல் பயன்படுத்த நீங்களும் பண்ணணும், ஒரு பொருளை வாங்கக்கூடிய நானும் வந்து தப்பே இல்லாமல் பயன்படுத்திக்கணும். ஸோ அப்படி பயன்படுத்திக்கும் போது ஒரு நேர்மை நாயன் இருக்கும் போது அது டெஃபினட்டாக ஒரு சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் உங்கள் எல்லாருமே தெரிஞ்சதான், நான் புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பயன்படுத்திக்கும் போது உங்களுக்கு ஒரு பொருள் விற்கும் போது அடிஷ்னலாக இன்னொரு பொருள் வச்சு விற்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். தொழிலே பண்ணால் உங்களுக்கு புதுசாக ஒரு தொழில் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஒரு இடத்துல மட்டும் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு tamilnadu முழுவதும் வியாபாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். இதை தாண்டி நம்ம எடுக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான முயற்சி என்ன அப்படின்னா, ஒரு தொழில் அதிபர்கள்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அதாவது குறிப்பாக வந்து tamilnadu முழுவதும் ஹோல்சேலாக வந்து நான் வந்து பருப்பு வந்து நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். துவரம் பருப்பு, உளுந்தம் பருப்பு அப்படின்னா டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். அப்போ அந்த பொருளை எப்படி நம்ம எடுத்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது? நான் ஆல்ரெடி அந்த பொருள் தான் வாங்கி பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் சீப்பாக கிடைக்க என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது? இப்போ tamilnadu முழுவதும் அரிசியை வந்து நம்ம வந்து ஹோல்சேல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த ஹோல்சேல் பண்ணுறது எப்படி நம்ம பொருளை வாங்குறது? இப்போ நான் பருப்பு விற்கிறேன், கூட அரிசியும் விற்கலாம். நான் அரிசி விற்கிறேன், பருப்பையும் பருப்பையும் வாங்கி நம்ம விற்கலாம். அப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அடிஷ்னலாக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை எப்படி நம்ம உருவாக்கிறது அப்படின்றத இந்த மாதிரி ஒரு தொழில் அதிபர் மூலியமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அவங்கள கனெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பை நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து அந்த மாதிரி தொழில் அதிபர்களை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணும்போது நீங்க அவங்ககிட்ட நேரடியாக வந்து கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக வந்து கிடைக்கும். ரெண்டாவது, இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த டெலிஃபோன் டைரக்டரி மாதிரி தான் நம்மளோட மொபைல் ஆப். யாரை பத்தி வேணாலும் நீங்க தகவலை போய் நீங்க வந்து எடுத்துக்கலாம். யார் வேணாலும் உங்க தகவலை அதில் ரிஜிஸ்டர் நீங்க வந்து பண்ணிக்கலாம். ஸோ அது மூலியமா என்ன ஆகுது அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ திருச்சியில் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர் வேணும் அப்படின்னா நம்ம ஈஸியாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சென்னையில் வந்து வண்ணாரப்பேட்டையில் வந்து துணி விற்கக்கூடிய கடையை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து எந்த பிஸ்னஸ் வேணாலும் எங்கே வேணாலும் உட்காந்த இடத்துல நம்ம பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு மீடியா வந்து கொடுத்துட்டாங்க. அதே வாய்ப்பை தான் நம்மளும் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். tamilan என்ற அடையாளத்துடன் உருவாக்கிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஆதரவு கொடுக்கும்போது இந்த ஆதரவு அப்படியே வந்து பயன் எல்லாமே உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. டெஃபினட்டாக இல்லை பெனிஃபிட் இல்லாமல் எந்த விஷயத்தையும் செய்ய போகிறது கிடையாது. அதில் எந்த மாற்றமும் எனக்கும் கிடையாது. பட் இந்த வாய்ப்பை நம்ம இணைஞ்சு பண்ணும்போது நீங்களும் பயன்பட போறீங்க, நாங்களும் பயன்பட போகிறோம். எங்கிருந்தோ வந்த ஒருத்தனுக்கு வந்து கண்மூடித்தனமாக ஒரு ஆதரவு கொடுக்குறீங்க, எங்களுக்கு கொஞ்சமாக ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா போதும். இந்த வாய்ப்பு வளரும் போது தெரியும் எந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு விசுவாசமாக அந்த விஷயத்தை நாங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்றது. ஸோ அது மூலியமா வந்து டெவலப் ஆயிரும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திங்க, நானும் பயன்படுத்திக்கிறேன். தயவு செஞ்சு உடனே எங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய விஷயமா நீங்கள் உடனே எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்கள் உங்கள் தகவலை. ஸோ அது வந்து டெஃபினட்டாக லான்ச் ஆகும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக எல்லாத்துக்குமே அமையும். டிஸ்ட்ரிக்ட் வைஸான WhatsApp சேனல் குரூப்பை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் உங்களோட தகவலை வந்து பரிமாற்றம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து சார்ஜஸ் வந்து கிடையாது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாவட்டத்தை சார்ந்த தகவலை நீங்கள் பதிவு பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் பதிவு பண்ணலாம். இல்லை மாவட்டம் முழுவதும் tamilnadu முழுவதும் பதிவு பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் பதிவு பண்ணலாம். எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஸோ மேலும் தகவலுக்கு என் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னமும் நெருக்கமான பல தகவலை வரக்கூடிய நாட்களை நான் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நான் டெஃபினட்டாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. இந்த முயற்சி உங்கள் ஒத்துழைப்போடு நடக்கும் நம்பிக்கையோட இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.